ABC malt வந்தாச்சு. நிறைய பேர் ஆர்டர் பண்ணிருக்கீங்க. ஒரு 1 வீக்குக்குள்ளே உங்களோட இந்த திங்ஸ் வந்து உங்களோட கை கிடைக்கும். அதுக்குரிய வேலைப்பாடு நடந்துட்டு இருக்குது. உங்களை கால் பண்ணி நாங்கள் கண்டக்ட் பண்ண பிறகு பேமெண்ட் ஆப்ஷன் என்ன மாதிரி பார்த்த பிறகு உங்களோட கைக்கு இதை கொண்டு தரோம். மேலும் உங்களுக்கு யாருக்காவது ABC malt வேணும்னு சொன்னால், அதாவது உங்களோட ஒவ்வொரு நாளும் டெய்லியும் வந்து புத்துணர்வாக இருக்கணும். யாராவது உங்களோட முன்னுக்கண்டு பேசும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கொள்ளலாம். இதுக்குள்ளேயே ஸ்பூன் இருக்குது. இதில் ஒன்று எடுத்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி இதில் இருக்குது. இது எப்படி யூஸ் பண்ணுற விஷயம் கூட உங்களுக்கு நாங்கள் தெளிவாக சொல்லித்தரோம். ஸோ இது வந்து முற்று முழுதாக பழங்கள் மரக்கறிகள் போட்டு உங்களுக்காக ரெடிமேடாக இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். முக்கியமாக வீட்டு பெண்கள் உங்களுக்கு விடிய காலம் இந்த சமைக்கிற அப்படி பிரச்சனைகள் இருக்கும்னு சொன்னால் மழை மழை எல்லா வேலையும் முடித்த பிறகு இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அவசரம் இல்லை, வேலைக்கு போகிற அவசரத்தில் எடுக்காமல் போயிடுவீங்க, இதை எடுத்துக்கொள்ளலாம். மற்ற இந்த வெயிட் லாஸ் பவுடர் நான் ஏற்கனவே விளம்பரம் பண்ணுறேன், அது பாவிக்கிறவங்க கூட இது உங்களுக்கு பெட்டர்னு சொல்லலாம். நீங்கள் அந்த டைமில் நாங்கள் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் ஒன்று தருவோம், வெயிட் லாஸ் எப்படி பாவிக்கிறேன்னு சொல்லி அந்த டைமில் நீங்கள் சாப்பாடு சாப்பிடல, அதை ஐயோ சாப்பிடாம எப்படி இருக்குன்னுலாம் யோசிக்கல, அதுக்குரிய ஒரு தீர்வாக நான் இதை ஏபிசி மால்ட் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். தேவையானவங்களை ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு பண்ணிருப்பீங்க. எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நிறைய பேர்கிட்ட இருக்குது ஏற்கனவே. அப்படி இல்லைன்னு சொன்னால் என்னுடைய ப்ரொஃபைலுங்களை கொடுத்துருக்கேன் இந்த எல்என்பி ப்ராடக்ட் எடுக்கிறதுக்கான வாட்ஸ்அப் நம்பர். அப்படி இல்லைன்னு சொன்னால் nerikkalam.com வெப்சைட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா முன்னுக்கே உங்களுக்கு எல்என்பி அழகான பொருட்கள்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டீங்கன்னு சொன்னால் அங்கே என்னென்ன பொருட்கள் தேவையோ உங்களுக்கு அங்கே நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம், பணம் இல்லாமல். அதுக்கப்புறமாக நாங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய பேமெண்ட்டை பற்றி எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தின பிறகு இந்த திங்ஸ் வந்து உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய இருக்கும். முன்பதிவு நீங்கள் எவ்வளோ குயிக்காக முன்பதிவு செய்கிறீங்களோ அவ்வளோ குயிக்காக உங்களுக்கு ஆர்டர்ஸை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் இது லிமிடெட் ஸ்டாக்கானதால வந்து நாங்கள் முன்பதிவு செய்கிற ஆர்டரின்படியே கொடுத்து கொண்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏபிசி மால் தேவைன்னு சொன்னால் உடனே கமெண்ட் பண்ணுங்கள்.